இல்லையே.
இருக்கிற வரை ஏங்க சார்?
பேப்பர் எதுவும் காட்டணுமா? என்னுடைய பெயர் மணிகண்டன். பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு தேனி மாவட்ட தலைவர். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஓடைப்பட்டி பேரூராட்சிக்கு அம்ருத் திட்டத்தின் மூலம் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த வேலைகள் வந்து தமிழக அரசு குடிநீர் இணைப்பு தமிழக அரசு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அந்த வேலைகள் எதுவும் இதுவரைக்கும் நடைபெறாமல் உள்ளது. ஓடைப்பட்டி பேரூராட்சியில் அங்கங்கு சாலைகளை தோண்டி பள்ளம் ஏற்படுத்தி மக்களுக்கு இடையூறு செய்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தும் ஓடைப்பட்டி பேரூராட்சியில் குடிநீர் விநியோகம் சீராக கிடைப்பதில்லை. அந்த குடிநீர் இணைப்பு ஓடை ஓடைப்பட்டி பேரூராட்சி நிர்வாகம் குடிநீர் இணைப்பில் மிகப்பெரிய ஊழல் முறைகேடு செய்யப்பட்டிருக்கு. இரநூறுக்கும் மேற்பட்ட இணைப்புகள் போலியாக வழங்கப்பட்டு ரசீது இதுவரைக்கும் மக்களுக்கு வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, பல முறை முறையிட்டும் ஓடைப்பட்டி பேரூராட்சி நிர்வாகத்திடம் பல முறை முறையிட்டும் இதுவரைக்கும் செவிசாய்க்க பேரூராட்சி நிர்வாகம் மறுக்கிறது. இந்த ஊழல் குற்றச்சாட்டு குற்றச்சாட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் இன்று மனு அளித்துள்ளோம். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மனு மனு அளித்துள்ளோம். மேலும் சீப்பாலக்கோட்டை ஊராட்சி பகுதியில் சுக்காங்கல்பட்டி குளத்துக்கு வரும் ஓடையை சிலர் சமூக விரோதிகள் ஆக்கிரமிப்பு செய்து அந்த குளத்தை மூடி கம்பி வேலி போட்டு சட்டவிரோதமாக பயன்படுத்தி வருகின்றனர். அது சம்பந்தமாகவும் இன்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மனு அளித்துள்ளோம்.